பாம்புகள்ல பிளாக் மாம்பான்னு சொல்லப்படுற பாம்பை பாம்புகளோட ராட்சசன்னே சொல்லலாம். ஏன்னா இதோட விஷம் அவ்வளவு கொடியது. முழுசா வளர்ந்த ஒரு மனுஷனை கொல்ல வெறும் 2 சொட்டு விஷமே போதும். முதல் சொட்டுலயே நரம்பு மண்டலத்தை ஸ்தம்பிக்க வச்சிரும். கொலைகார ராட்சசன் ஆப்பிரிக்காவோட பிளாக் மாம்பா பாம்பு பற்றி கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. படுபயங்கரமான விஷம் கொண்ட பாம்பு வகைகள்ல இதுதான் முக்கியமானது. 3/4 டன் எடை இருக்கிற ஒரு மாடு இந்த பாம்பு கடிச்ச 10வது நிமிஷம் இறந்து கீழே விழும். மற்ற பாம்புகளாவது தன்னை தொந்தரவு செய்யறவங்களை மட்டும்தான் கொடூரமா தாக்கும். ஆனா இந்த பிளாக் மாம்பா சைக்கோ வகையை சேர்ந்தது. விலங்குகளையும் மனுஷங்களையும் தேடி தேடி கடிக்கும். இந்த உலகத்திலேயே வேகமா ஊர்ந்து செல்ற பாம்பு இதுதான். ஆப்பிரிக்காவோட மிக நீளமான பாம்பாகவும் உலகத்தோட மிக நீளமான பாம்புகள்ல இரண்டாவது பாம்பாவும் இதுதான் இருக்கு. இந்த பாம்பு வருஷந்தோறும் ஆயிரக்கணக்கான உயிரினங்களை உணவா உட்கொள்ளுது. நீளத்திலையும் விஷத்திலையும் ராஜநாகத்துக்கு இணையா பார்க்கப்படுது. பிளாக் மாம்பான்னு சொல்லப்பட்டாலும் கூட இது பெரும்பாலும் கருப்பு நிறத்துல காணப்படுறது கிடையாது. மேற்புறத்துல ஆலிவ் நிறத்துல இருந்து சாம்பல் நிறத்திலையும் அடிப்பகுதியில வெளி நிறத்திலையும் இருக்கும். ஆனா இந்த பாம்புகளோட வாயோட உட்பகுதியில கருப்பு கலர்ல இருக்கிறனால தான் அச்சுறுத்தப்படும் போது கருப்பான வாயை அகலமா திறந்து எதிரிகள்ட்ட எச்சரிக்கை கொடுக்கும். பிளாக் மாம்பாவோட தலைப்பகுதி முக்கோண வடிவத்துல இருக்கும். ஏறக்குறைய சவப்பெட்டியோட வடிவம். இது எளிதில் சுருண்டு கொள்ளக்கூடிய, வேகமா ஊறக்கூடிய, எதிரிகளை தாக்கி அழிக்கக்கூடிய வலிமையான உடலமைப்பையும் கொண்டிருக்கு. இந்த பிளாக் மாம்பா கிட்டத்தட்ட 8 அடியில இருந்து 14 அடி வரைக்கும் வளரும். இதோட ஆயுட்காலம் 11 ஆண்டுகள் வரைக்கும் இருக்கு. தென் மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்காவின் புல்வெளிகள், மலைப்பரப்புகள் மற்றும் மரம் வளர்ந்த வனாந்தர பரப்புகள் உள்ளிட்ட இடங்கள்ல வாழும் பாம்புகள் மரக்கிளைகள் மற்றும் பாறை பொந்துகள்ல வசிக்க தான் விரும்புது. மனிதனோட ஓட்டத்தை காட்டிலும் இது அதிவிரைவாக ஊர்ந்து செல்லும். மணிக்கு 20 கிலோமீட்டர் வேகத்துல ஊறக்கூடியது. சாதாரணமா 3ல ஒரு பகுதி உடலை தரையிலிருந்து உயர்த்திட்டே இதால ஓட முடியும். இந்த பாம்புகள் ஓடும்போது அச்சுறுத்தலுக்கு ஆளானா சுமார் 4 அடி உயரத்துல உடலை உயர்த்தி ஓடும். ஆனா எதிரிகள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக மட்டும்தான் வேகமான ஓட்டத்தை பயன்படுத்தும். இரைகளை தேடுறதுக்கு இப்படியான வேகமான ஓட்டத்தை பயன்படுத்தாது. இந்த பாம்புகள் பகல்ல தான் வேட்டையாட போகும். கூட்டமாவோ இல்லைன்னா ஜோடியாவோ தான் இரைய தேடி போகும். இரைய தேடி போகிறதுக்கு முன்னாடி சூரிய ஒளி படுற மரக்கிளையில சுருண்டு குளிர் காஞ்சிட்டு இருக்கும். கீரிகள் தான் மாம்பான்னு சொல்லப்படுற இந்த பாம்புகளோட முதன்மையான உணவு. இது பொதுவா அதிகமான இளம் பாம்புகளையும் முட்டைகளையும் உணவாக உட்கொள்ளுது. அடுத்த பாம்போட நஞ்சுக்கு எதிர்ப்பு திறன் உள்ள இது பொதுவா இளம் பாம்புகளை தான் தாக்குது. தான் அச்சுறுத்தப்படும் போது ஆக்ரோஷமா எதிர்கொண்டு பல முறை எதிரியை தாக்குது. மற்ற இன பாம்புகளும் பறவைகளும் பாலூட்டிகளும் தான் இந்த பாம்போட உணவு. இந்த பாம்பு கடிக்கிற முதல் கடியிலேயே எதிரியோட உடல்ல விஷத்தை செலுத்திரும். அதுக்கு பிறகு எதிரி கீழே விழுற வரைக்கும் காத்திருந்து உணவா எடுத்துரும். மிகப்பெரிய அகன்ற தாடையை கொண்டிருக்கனால பெரிய இரைகளை கூட லாவகமா விழுங்கிரும். இந்த பாம்புகள் குளிர்காலத்துல இனச்சேர்க்கையில ஈடுபடுது. இனச்சேர்க்கையில ஈடுபடுற பெண் மாம்பாக்கள் 6ல இருந்து 25 முட்டைகள் வரைக்கும் போடுது. முட்டையிட்ட பிறகு பெண் மாம்பாக்கள் முட்டை கிட்டையே வராது. கிட்டத்தட்ட 3 மாதங்கள் கழிச்சு முட்டையில இருந்து குட்டி மாம்பாக்கள் வெளியே வரும். ஒவ்வொரு குட்டியுமே 16 இன்ச் நீளத்துல இருந்து 24 இன்ச் நீளம் வரைக்கும் தான் இருக்கும். பிளாக் மாம்பா பாம்புக்கு விஷமுறிவு மருந்துகள் இருந்தாலும் கூட அது பரவலா எல்லா இடத்துலயுமே கிடைக்கிறது கிடையாது. ஏன்னா இந்த விஷத்துக்கு டிமாண்டும் ரொம்ப அதிகமா இருக்கு. பிளாக் மாம்பா கடிச்ச அடுத்த 20 நிமிஷத்துக்கு உள்ளாடி உயிரை பிரிஞ்சு.